C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா காவாங்கரைங்க. காவாங்கரை மெயின் ஜங்ஷன்லேருந்து இந்த பரபரப்பாக இருக்கக்கூடிய மெயின் ரோட்லேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நானூற்றம்பது ஐநூறு மீட்டரில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோங்க. அதுவும் நார்த்து ஃபேஸிங்கில் நல்ல ஃப்ரண்டேஜோட அப்ரூவ்டோட பார்க்க போகிறோம். ரீசனான ரேட்டில் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி மாதாவரம் மெட்ரோலேருந்து மாதாவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு மூன்றரை கிலோமீட்டரில் மெயின் ரோடு பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். பாருங்க எவ்வளோ வேகமாக வளர்ந்து வருது. ஓகே, உங்களை மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சர்வீஸ் ரோடுங்க. இப்போ காவாங்கரை ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார் ஷோரூம் வந்துருக்குது. ஒரு ஏரியா டெவலப் ஆகணும்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட்ல கார் ஷோரூம் ஆகட்டும், அதே சமயம் புது புது ஷாப்பிங் மால் ஆகட்டும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது புது விஷயங்கள் வந்து ஆன் ரோட்ல வந்து வந்துட்டே இருக்கும். அந்த விஷயத்துல காவாங்கரை மிக வேகமாகவோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு பக்கத்துல இருக்கனால டெவலப்மெண்ட் ஆயிட்டு இருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ப்ராப்பர்ட்டி ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ நிமிட்ஸில் வந்துட்டோம் பைக்கில். அவ்வளோ பக்கத்தில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மெயினாக வந்து twenty four feet road, land அப்ரூவ்டோடு அமைஞ்சிருக்குது. இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வாட்டர் வந்து கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க, ட்ரைனேஜ் கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இபி வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் ப்ராசஸ் வேலை நடந்துட்டு இருக்குது. இந்த ரோடை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மிக வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டை காவாங்கரை அடைஞ்சிட்டு இருக்கிறத நீங்கள் கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி மூணுக்கு ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது சதுரடி லேண்ட் ஏரியாங்க. இது லேண்ட் அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. இதோடைய மொத்த விலை ஒரு சதுரடி விலை நாலாயிரத்தி இரநூறுவா. மொத்த டோட்டல் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது லட்ச ரூபா அப்ரூவ்டோட நம்ம கோட் பண்ணுறோங்க. இதை லேண்டாக வேணாலும் நம்ம தர ரெடியாக இருக்கும். அதே சமயம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரதாகவும் ரெடியாக இருக்காங்க. முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ் இருக்கனால நார்த்து ஃபேஸிங்னா நல்லா பெரிய பங்களா டைப்பில் வீடு கட்டலாம். இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து உதாரணத்துக்கு பதினாறரை பதினாறு அடி ஃப்ரண்டேஜில் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் கட்டலாம். ஏன்னா பதினாறு அடி ஒரு வாஸ்துப்படி பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு இது கரெக்டாக கண்டிப்பாக செட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவும் பிரித்து நம்ம கட்டலாம். ஆனால் மொத்தமாக மட்டும் தான் தருவாங்க. ரெண்டாக பிரிக்கிற போது ஒரு பிளாட் எடுத்துகிட்டு இன்னொரு பிளாட் நான் வந்து வேறவங்க நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மாதிரி அந்த மாதிரி பண்ண முடியாது. எடுத்தால் மொத்தமாக எடுங்க, இல்லைன்னா ரெண்டு பேர் சேர்ந்து இந்த பிளாட்டை எடுத்தால் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது. அதே சமயம் இது உடனே வீடு கட்டி உங்களுக்கு குடியேறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அதே சமயம் உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசனான ப்ரைஸில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். திரையில தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அக்கம் பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ அழகான வீடுகள் இருக்குது பாருங்கள். அழகான வீடுகளுக்கு மத்தியில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.